அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மைகள், சில கிரகங்கள் நல்லது செய்யும். எல்லா கிரகத்துக்குமே ஒரு இரண்டு பக்கங்கள் உண்டுங்க. நல்லதும் பண்ணக்கூடியது, பிரச்சனைகளையும் தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. இதில் சில கிரகங்களுடைய குணங்கள் எந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் அது நல்லதாக இருக்கும், எந்த மாதிரி செயல்களில் அது பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நல்லா இருந்தால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், ஒரு கிரகம் நல்லா இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக எந்த கிரகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா புதன். இந்த புதனை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நவக்கிரகங்களில் இந்த புதன் அப்படிங்கிறது தான் ரொம்ப நடுநாயகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு நடுநிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த பக்கமும் இல்லை, இந்த பக்கமும் இல்லை, நான் இங்கே இருந்துக்கிறேன், எனக்கு இவங்களும் வேணும் இவங்களும் வேணும், எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த புதன் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் விகடகவி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புதனுடைய தன்மைகளை. அதாவது பேச்சாற்றல் நிறைந்த ஒரு கிரகம். படிப்புக்கே காரகத்துவம் யாருன்னா இந்த புதன் தான். நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிடத்திற்கு காரகத்துவம் யாருன்னாலும் இந்த புதன் தான். இப்படிப்பட்ட ஒரு புதன் ஒரு ஜாதகத்தில் எல்லா லக்னங்களுக்கும் 12 லக்னங்களுக்கும் இந்த புதன் வந்து எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக மேஷ லக்னத்திற்கு இந்த புதன் நன்மைகளை தரக்கூடியவரா அப்படின்னா இந்த மேஷ லக்னத்தை பொறுத்தளவில் புதனுடைய நற்பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. அதனுடைய பிரச்சனைக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ மேஷ லக்னத்தில் உள்ளவங்க ஒரு கல்வியினால் ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சாதிச்சிருவோம்னு நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. ஆனால் அதுவே அவங்களுடைய ஒரு ப்ராக்டிக்கல், அதாவது ஒரு தொழில், ஒரு டிப்ளமோ கோர்சஸில் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்தில் அவங்க வந்து வின் பண்ண முடியுமா, ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயங்காதவர்கள் யாருன்னா இந்த Mesham அப்படின்னு சொல்லலாம். இந்த Mesham அப்படிங்கிறப்போ அவங்க படிப்பு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அவங்க ஆரோக்கியத்தில் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது நரம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த நரம்பு பலத்தை வந்து அவங்க சரி செய்துக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த புதன் என்ன பண்ணும், அவங்களுக்கும் சாமர்த்தியமாக நடந்துக்க தெரியாது. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாமர்த்தியத்தை யார் தருவா அப்படின்னா இந்த புதன் பகவான் தான் தருவார். அப்படிப்பட்ட அந்த சாமர்த்தியசாலியாக அவங்களால இருக்க முடியாது. முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த மேஷ லக்னமோ மேஷ ராசியோ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா தயவு செஞ்சு மரகத பச்சையை நீங்கள் நினச்சி கூட பார்த்தராதீங்க. மரகத பச்சையை நீங்கள் போடவே கூடாது. போட்டிங்கன்னா தீராத கடனில் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுவே Rishabam. இந்த ரிஷபத்துக்கு புதன் எப்படி இருக்கும்?
ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரிஷபத்திற்கு புதன் வந்து அவ்வளோ நல்ல பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். அவங்களுடைய அந்த பேச்சில் அவ்வளோ ஒரு சாதுரியம், ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தவங்களை நல்லா கவர் பண்ணக்கூடியதாக அவங்களுடைய பேச்சு திறமைகள் அப்படின்னு இருக்கும். படிப்பு ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு கணித புலமை அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவே இருக்கும். கதை, கட்டுரை, கவிதைகளில் அவங்களுக்கு நாட்டம், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய அந்த வியாபார திறமைகள், பேச்சு வார்த்தைகள், ஒருத்தங்களை அப்படியே பேசியே கவர் பண்ணக்கூடிய ஒரு வித்தை தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இந்த ரிஷபத்திற்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்றும் பெரிய அளவு பலவீனத்தையோ பிரச்சனைகளையோ ஏற்படுத்தாது, நல்ல சிறப்பாகவே இருக்கும். அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே இது மிதுனத்திற்கு எப்படி இருக்கும் இந்த புதன்? இந்த மிதுனத்திற்கு இந்த புதன் வந்து என்னதான் லக்னாதிபதியாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய எண்ணங்கள் வரும்போது அவங்களால சரியாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இவங்களுக்கு வந்து நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்களை அந்த புதன் ஏற்படுத்துவார். இன்னும் சொல்லப்போனால் அந்த மிதுன லக்னம் யாராவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லேயோ அல்லது கட்டட கட்டுமானம் சம்மந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்லேயோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இந்த பண்ணைகள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த புதன் அதெல்லாம் அவங்களுக்கு நன்மையான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதுவும் இல்லாமல் இந்த செடி கொடி மரம் வகைகளை வச்சு அவங்க ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையுமா அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது கடகத்துக்கு இந்த புதன் என்ன பண்ணுவாருங்க? ஏன்னா கடகத்தை பொறுத்தளவில் இந்த புதன் என்ன பண்ணும்னா அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்துல இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த கம்யூனிகேஷனை கூட சரியா வந்து அவங்களுக்கு கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தப்பட்ட, உடம்புல ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை, பித்தப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிடும். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக பயணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வியாபார தந்திரம் அப்படிங்கிறது இந்த கடகத்துக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்க இதை இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு விரயத்திலே தான் கொண்டு போய் நிப்பாட்டும். அதனால் அந்த புதன் வந்து கடகத்தை பொறுத்தளவில் அவ்வளோ ஸ்டேபிளான ஒரு கிரகமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு எப்படி இருக்கும் புதன்? இந்த சிம்மத்துக்கு புதன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த புதனும் சூரியனும் இணைந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த புத ஆதித்ய யோகம் உண்மையிலே யாருக்கு சிறப்பான பலன்களை தரும்னா இந்த சிம்மத்திற்கு மட்டும்தான் சிறப்பான பலன்களை தரும். இந்த புதனுடைய தன்மைகள்ல நம்ம முக்கியமாக என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த பெருமாள் பெயர் கொண்டவர்களை புதனுடைய தன்மைகளாக நம்ம எடுத்துக்குவோம். ஒருத்தர் யார் அவங்க புதன் தன்மையான எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ஒருத்தங்க ரொம்ப கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப அறிவாக கேள்வி கேட்கணும்னு நினச்சி கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே அந்த புதனுடைய கேட்டகரியில் வந்துருவாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ரொம்ப கால்குலேஷனாக ரொம்ப கணக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது அந்த புதனுடைய தன்மையில் வந்துடும். அதே மாதிரி ஜோதிடத்தின் புலமை, இந்த சிம்மத்திற்கு ஜோதிட புலமையும் இந்த புதன் பகவான் தான் கொடுக்கக்கூடியவராக இருப்பார்.
இவங்க மரகத பச்சை அணியலாமா? தாராளமாக அணியலாம். இவங்களுக்கு அதனுடைய தன்மைகள் ரொம்ப சிறப்புக்குரியதாகவே இருக்கும். ஆனால் இந்த நம்ம வந்து இந்த அட்சய லக்னத்தில் நம்ம பார்ப்போம். அப்படி அட்சய லக்னத்தில் பார்க்கும்போது இந்த Simmam த்தில் உள்ளவங்கள் இந்த மரகத பச்சை அணியிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போதான் சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 வருட காலகட்டங்கள் நீங்கள் மரகத பச்சை அணியலாம். அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அந்த கடைசி 4 வருஷ காலகட்டங்கள் தயவு செஞ்சு நீங்கள் மரகத பச்சை அணியக்கூடாது. அணிஞ்சால் தேவையில்லாத தீராத பிரச்சனைகளையும் சங்கட்டங்களையுமே நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இந்த Kanni லக்னத்திற்கு புதன் எப்படிங்க இருக்கும்? Kanni லக்னம் லக்னத்திற்கு அதிபதியாக அவர் தானேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழிலில் வந்து தொழில் செய்யணும், தொழில் செய்யணும், சொந்தமாக செய்யணும் அப்படின்னே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. புதன் இவங்களுக்கு Kanni லக்னத்திற்கு நன்மைகளை தரக்கூடியவராகவே இருக்கார். அதனால ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. சரி, Thulam லக்னம் எப்படி இருக்கும்? இந்த Thulam லக்னம் உண்மையிலேயே புதன் பகவான் நன்மைகளை தரக்கூடியவராகவே இருப்பார். நிறைய சுப விரயங்கள் ஏற்படுத்தக்கூடியவராகவே இருப்பார். நிறைய ஃப்யூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்கும். இயல்பாகவே அந்த புதன் பாக்கியமாக இவங்களுக்கு நிறைய நற்பலன்களை தரக்கூடியவராகவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னம் எப்படி மேஷ லக்னத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி இந்த விருச்சக லக்னமும் புதன் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் பகவான்கிறது இந்த விருச்சகத்துக்கிட்ட வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்காது. அப்போ இவங்களுக்கும் நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். புதன் அப்படின்னாவே தோலுக்கும் அந்த நரம்புக்கும் அவர் தான், அந்த இளமையான தோற்றத்திற்கு புதன் தான் காரணமாக இருப்பார். அப்போ அந்த ஒரு நிகழ்வு வந்து அந்த புதன் வந்து இவங்களுக்கு அவ்வளோ சிறப்புக்குரியதாக இருக்காது. அதனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு உடனே பார்த்துடணும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ Dhanusu லக்னம். இந்த Dhanusu லக்னத்துக்கு அந்த புதன் பகவான் என்னங்க பண்ணுவார்? இந்த Dhanusu லக்னத்தை பொறுத்தளவில் அந்த புதன் பகவான் ரொம்ப நட்பும் கிடையாது, ரொம்ப விரோதியும் கிடையாது. ஒரு நடுநிலையாக அப்படி பட்டும் படாமலும் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக நல்லவங்க தான் Dhanusu லக்னத்தை பொறுத்தளவில். ஆனால் என்ன ரொம்ப அறிவார்த்தமாக யோசிக்கிறாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அனுபவத்தையும் சேர்ந்து கலந்து பயிற்சி பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக புதன் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவராகவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மகரத்திற்கு புதன் எப்படி இருக்கும்? இந்த மகர லக்னத்திற்கு புதன் சரிபாதி நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு அப்படிங்கிற மாதிரி. இந்த என்ன பண்ணும் மகர லக்னத்துக்கு பொறுத்தளவில் ஒரு பச்சோந்தி தன்மையுடைய புதனுடைய தன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதை வந்து புதன்னாவே முதல்ல என்ன சொல்லுவாங்க, பச்சோந்தி. அதாவது சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை நிறம் மாற்றிக்கொள்வதில் இந்த புதனுடைய தன்மைகள் ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த மாதிரி மகரத்தை பொறுத்தளவில் அந்த புதன் என்ன பண்ணும், நம்ம முக்கால்வாசி, அதாவது எப்படி சொல்லலாம், பர்சன்டேஜாக நம்ம சொல்லணும்னா 60% நல்லவராகவே இருக்கும், மிச்சம் 40% பிரச்சனைக்குரிய ஒரு நிகழ்வாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போ கும்பத்தை பொறுத்தளவில் புதன் கிரகம் என்ன பண்ணுங்க? கும்ப லக்னமோ இல்லை கும்ப ராசியாகவோ உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த புதன் கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை ஆசைப்பட வச்சு மோசம் பண்ணும். நம்பிக்கை துரோகத்தை உங்களுக்கு இந்த புதன் கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய தன்மைகள் எல்லா விதத்துலையுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரியே நமக்கு இருக்கும், கடைசியில் கவுத்து விட்டுரும். அதனால ரொம்ப கவனமாக அந்த புதன் அப்படிங்கிறத நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். இவங்க மரகத பச்சை போடலாமா அப்படின்னா கட்டாயம் போடக்கூடாது. போடுறதுனால பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாகும். Makaram Kumbam ரெண்டு பேருமே மரகத பச்சை அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியம் இல்லை, போட வேண்டிய கட்டாயமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மீன லக்னத்துக்கு புதன் எப்படி இருக்குங்க? ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உண்மையிலேயே மீன லக்னத்துக்கு புதன் வந்து ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் அமையும். அதுவும் இந்த ரேவதி நட்சத்திரமாக இருந்த புதன் நல்ல அமைப்புலையும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேண்டாம். அவங்க எப்படின்னா சந்தர்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த தண்ணியில் மீன் எப்படி நெளிஞ்சு வளைஞ்சு தன்னுடைய செயல்களில் எப்படி வேணாலும் தன்னை திருப்பி கொள்ளக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இந்த மீனத்திற்கு உண்டு. ஆனால் அந்த புதனும் அதே மாதிரி அந்த உண்மையிலேயே பச்சோந்தி தன்மை அப்படிங்கிறது இந்த மீனத்திற்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அந்த புதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள நிறையவே வேலை செய்யும். இதை வந்து பச்சோந்தித்தனம்னு சொல்லக்கூடாது, சாமர்த்தியம்னு சொல்லணும். சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு திறன் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இவங்க மரகத பச்சை போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். மரகத பச்சை போடுறதுனால அதுவும் ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் மரகத பச்சை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவே இருக்கும். அதனால் அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த 12 லக்னங்களுக்கும் இந்த புதன் வந்து சில லக்னங்களுக்கு நல்லவராகவும் சில லக்னங்களுக்கு பிரச்சனைக்குரியவராகவும் இருக்கிறதுனால இந்த எந்த லக்னத்துக்கெல்லாம் நம்ம நல்லதாக சொல்லியிருக்கோமோ அவங்கெல்லாம் புதன்கிழமையை பயன்படுத்திக்கோங்க, பச்சை நிறத்தை பயன்படுத்திக்கோங்க, மரகத பச்சையை பயன்படுத்திக்கோங்க. சந்தோஷமாக புதனுடைய பெருமாள் சம்மந்தப்பட்டவங்களோட நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கலாம், அவங்க கூட நல்லா பழகிக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். ஆனால் இந்த நல்லா இல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பச்சை கலரை பயன்படுத்தாதீங்க, புதன்கிழமையை பயன்படுத்தாதீங்க, மரகத பச்சையை பயன்படுத்தாதீங்க, பெருமாள் சம்மந்தப்பட்ட பேர் உள்ளவங்களோட தொடர்பில் இருக்காதீங்க. என்ன சொல்லப்போனால் நம்ம அட்சயலக்கண பத்ததியில் கிரக வேல்யூன்னு ஒரு வேல்யூ அப்படிங்கிறத Podhuvudaimoorthy சார் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு புதனுடைய வேல்யூ நல்லா இருந்ததுன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு அறிவாளியாக யோசிப்பாங்க, ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க, ரொம்ப சாதுரியமாக நடந்துக்குவாங்க, அவங்களுக்கு எல்லா விதமான டேலண்ட்டுமே இருக்கும். அந்த புதனுடைய கிரக வலிமை குறைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு எதிர்பார்த்த பலன்களை தராது, படிப்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதைகளை ஏற்படுத்தும், ஸ்கின் அலர்ஜியை ஏற்படுத்திடும், அவங்களுக்கு பல பிரச்சனைகளை அது கொடுத்துடும். புத்தி பேதலித்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புத்தி அப்படிங்கிறத இந்த புதன் தாங்க நமக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு வல்லமை பெற்ற ஒரு கிரகம் நல்லா இருக்குமானா நம்ம அவங்க வாழ்க்கையில் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு கல்வி மட்டும் இருந்தாலே போதும் ஜெயிச்சிடலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரி இந்த புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு எங்கே இருந்தாலும் அவங்க பொழைச்சிக்குவாங்க அப்படிங்கிறது தான் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. அதனால அந்த புதன் பகவான், அந்த புதன் பகவானின் அதிதேவதையான அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தையும் நம்ம இப்படி வச்சு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன லக்னம், உங்களுக்கு புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.